அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராபதி யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை சார்ந்த வகையில் பல்வேறு வகையான தகவல் எல்லாமே பதிவுகளாக செஞ்சுன்னு வரோம். அந்த பதிவுகள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது வீடியோ, நிறைய புதிய புதிய தகவல் எல்லாமே வந்து உங்களுடைய யூடியூப் சேனலில் வருதுன்ட்டு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகுந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் தான். அவர்கிட்ட நான் இந்த பயன்படுத்தக்கூடிய ஜோதிட முறையை கற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முழுமை, ஒரு தெளிவு எல்லாமே பெற்றது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அவருக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிறைய பேர் நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு நாங்களும் இந்த உண்மையான KP ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் சொன்ன சஜஷன் அதுதான். நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான KP ஜோதிடம் இந்த வகுப்பு வந்து யூடியூப்லேயே இலவசமாக இருக்குதுங்க. பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ யூடியூப்லேயே இலவசமாக இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குருஜி அவர்களுடைய யூடியூப் சேனல் சுவாமி ஓம்கார் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது யூடியூப் சேனல் வருங்க. யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தோம்னா அடிப்படை ஜோதிடம், அதாவது என்னென்னா ஜோதிட சாஸ்திர வகுப்பு பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணு இருக்கு இல்லைங்களா. மொத்தம் பனிரெண்டு பகுதி இருக்குங்க. மொத்தம் பன்னிரெண்டு பகுதி இருக்கும். இதில் வந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு உண்டான வகுப்பு வீடியோ இருக்குது, முழுமையாக இருக்குது. அடிப்படையிலிருந்து முழுமையான வகையில் ஒரு ஜாதக பலன் எப்படி சொல்கிறது, பிரசன்ன ஜோதிடத்தை வந்து நம்ம எப்படி பலன் பார்க்கறது, பிறந்த நேரத்தை எப்படி செய் செய்யுது, இது மாதிரியான முழுமையான தகவல் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய KP ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலும் இந்த வீடியோவில் இருக்குது. இலவசமாகவே இருக்குதுங்க. இது வந்து லைவ்ல நடத்தப்பட்ட வகுப்பு. அந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கான வீடியோ ரெக்கார்டிங் உங்களுக்கு இலவசமாகவே இருக்குது. இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே வந்து நம்முடைய யூடியூப் சேனலுமே கூட வந்து பார்த்தோம்னா இது அமராபதி யூடியூப் சேனலு. இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா ஹோம் பேஜ்லேயே நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டு மாதிரி கிரியேட் பண்ணியிருப்பேன், KP astrology இலவச ஜோதிட பயிற்சி வகுப்புன்ட்டு. இதுலையுமே கூட இருக்குது. நீங்கள் இப்படி கூட கிளிக் பண்ணி பார்க்கலாம். இல்லை அவருடைய யூடியூப் சேனலில் போய் கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து தனிப்பட்ட முறையில் என்னிடம் ஜாதக பலன் பார்க்கணும், பிரசன்ன ஆருடம் கணிக்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் நபர்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட mobile number, nine six five nine zero seven two four double nine அப்படின்றத என்னுடைய நம்பருங்க. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் சேட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இமெயில் அட்ரஸ் மூலம் வந்து நான் உங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுது நம்முடைய இமெயில் அட்ரஸுங்க, Amarapathi dot org at Gmail dot com அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட இமெயில் அட்ரஸ்ஸு. இதுக்குமே கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். பெயர் வந்து அனுஜன் அப்படின்றவர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஆண், வயது வந்து முப்பத்தி ஒன்று, ராசி வந்து துலா ராசி, துலா ராசியாக இருக்குது. கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து when will get a job, அதாவது வேலை எப்போ கிடைக்கின்றதான் இவருடைய கேள்வி. இதுக்கான பதிலை வந்து நம்ம லைவாக பிரசனம் கணிச்சு அதுக்கான பதிலை வந்து அவருக்கு சொல்லிடலாம். இப்போ நம்ம பிரசனம் பார்க்க போகிற நபர் வந்து அனுஜன் அப்படின்ற நபருக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அவர் பேர் போட்டாச்சு. கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து வேலை எப்போது கிடைக்கும்? ஓகே, இப்போ நம்ம இவருக்காக வந்து இறையருள் குருவருளை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம ஆறுடைய எண்ணம் போடலாம். ஓகே, இவருக்கு விழுந்திருக்கக்கூடிய ஆறுடைய எண் அப்படின்றது நம்பர் ஐந்து அப்படின்றது தான் ஆறுடைய எண்ணம் விழுந்திருக்குது. இது நம்ம வழக்கம் போல் பிரசன்ன ஆறுடத்தை கணிச்சிடலாம். பிரசன்னம் கணிச்சாச்சு. இது உங்களுடைய புரிதலுக்கு நம்ம தமிழில் கன்வெர்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம ஆறுடத்தை வந்து பிரசன்னத்தை கணிச்சாச்சு. டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. அதாவது யாருக்கு நம்ம பிரசன்னம் கணிக்கிறோன்னா அனுஜன் அப்படின்ற நபருக்கு பிரசன்னம் கணிக்கிறோம். ஆண், வயது வந்து முப்பத்தி ஒரு வயது, ராசி வந்து துலா ராசியில் இவர் வந்து பிறந்திருக்காரு. கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி வந்து வேலை எப்போது கிடைக்கும், when will I get ஜாப்ன்றது தான் அவருடைய கேள்வி. அதுக்கு வந்து பிரசன்ன டீட்டெயில்ஸ் பதினாறாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முப்பத்தி நாலு வினாடி, கோயம்புத்தூரில் இருக்கேன். ஆறுடைய எண் நம்பர் ஐந்து அப்படின்றதான் பிரசன்ன ஆறுடைய எண்ணா வந்து விழுந்திருக்குது. இப்போ பிரசன்ன ஆறுடைய எண் நம்பர் ஐந்து அப்படின்னா நமக்கு தெரியும் மேச ராசியில தான் லக்னம் விழுன்றது. மேச ராசியில நாலு டிகிரியில் வந்து இங்கே லக்னம் விழுந்திருக்குது. லக்னத்துடைய நட்சத்திரம் கேது, உப நட்சத்திரம் வந்து இங்கே செவ்வாயாக விழுந்திருக்குது. இப்போ இந்த செவ்வாயை வந்து வேலை அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு ஆறு பதினொன்று இந்த வீடுகளை வந்து குறிக்காட்டுதா அப்படின்றது முதல்ல கேள்வி சரியா அப்படின்றத நம்ம வந்து தொடர்பு பண்ணி பார்த்துடலாம்.
உபநட்சத்திரம் செவ்வாய் மூணாவது ஸ்தானத்துல தான் விழுந்திருக்குது. எட்டு கூடியவருடைய தொடர்புல தான் நம்ம காட்டுது. இருந்தாலும் நம்ம இன்னொரு ஆப்ஷனுக்கு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இவர் வேலையை பற்றி கேட்டிருக்கிறதால வேலைக்கு உண்டான முக்கிய வீடு வந்து ஆறாவது ஸ்தானம். அப்போ அந்த ஆறாவது ஸ்தானத்திலே வந்து நம்ம இந்த ஆறாம் பாவத்துக்குள்ளே சந்திரன் வந்து விழுந்திருக்குதுங்க. அப்போ கேட்டு இருக்கக்கூடிய கேள்வியுடைய பாவத்திலே சந்திரன் விழுந்திருக்கிறதால கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி வந்து சரி அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கடுத்து நம்ம பதினொன்று கூடியவன்னு சொல்லக்கூடியது சனி. அந்த சனி வந்து இங்கே கும்பராசிலிருந்து மூன்றாம் பார்வையாக வந்து லக்னத்தை பார்வை செலுத்துறாரு. மேசராசியை பார்வை செலுத்துறதால ஆறாவது வீடு பதினொன்றாவது வீட்டுடைய தொடர்பு வந்துருச்சு. வேலை ஆறாவது வீடு பதினொன்றாவது வீடு வந்து அதோட எதிர்பார்ப்பை வந்து குறிக்குது. ஆறு பதினொன்று தொடர்பு வந்திருக்கிறதால கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி சரி அப்படின்றத நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஓகே, கேள்வி சரி. அடுத்து இவருக்கு வேலை எப்போ கிடைக்கின்றதான் கேள்வின்றதால வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு எது பதில் சொல்லுன்னா, இந்த லக்னத்துடைய உபநட்சத்திரம் செவ்வாய், நின்ற நட்சத்திரம் குரு தான் பதில் சொல்லும். லக்னத்துடைய உபநட்சத்திரம் செவ்வாய் மிதுன ராசியில விழுந்திருக்குது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா குருவுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்குது. அப்போ அந்த குருவுடைய குறிகாட்டி நம்ம எடுத்து பார்த்தோம்னா குரு வந்து நமக்கு ரிஷபராசியில் இருக்கிறாரு. ரிஷபராசியில ரெண்டாம் பாவத்துக்குள்ள குரு விழுந்திருக்குது. அப்போ வேலையை குறிக்கக்கூடிய பாவங்கள் ரெண்டு ஆறு பதினொன்று அப்படின்றதான் வேலையை வந்து குறிக்கக்கூடிய பாவங்கள். அப்போ ரெண்டாம் பாவத்தில் குரு விழுந்திருக்கிறதால கண்டிப்பாக இவருக்கு வேலை கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னா வேலை கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் அதுக்கான பதில். அடுத்த கேள்வி எப்போது வேலை கிடைக்கும் அப்படின்றதால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உபநட்சத்திரம் செவ்வாயாக இருக்குது. அவர் வந்து நமக்கு உபயராசியோடைய தொடர்புலாம் இருக்கிறதால வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தான் கிடைக்கும். ரொம்ப டிலே எல்லாம் பண்ணிடாதுங்க. நீங்கள் வேலைக்கு இப்போவே ப்ராசஸ் பண்ணுங்க. நமக்கு ஏப்ரல் மாதம் அந்த இருபதாம் தேதி டைம் பீரியட் இருபதுலேருந்து அந்த இருபத்தி ஐந்துக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த வேலை வந்து கிடைக்கும். சரிங்களா? ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே உங்க வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. உபநட்சத்திரம் செவ்வாயாக இருக்குது. செவ்வாய் வந்து நமக்கு அந்த உபயராசியில் டெபாசிட் ஆகிருக்கிறதால வேலையை பொறுத்த வரைக்கும் உள்ளூரில் கிடைக்காதுங்க, கொஞ்சம் வெளியூர் தான். அதுக்குன்னு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு எதுவும் எடுத்துக்க வேணாங்க. கொஞ்சம் ஒரு நடுநிலை தொலைவு, உபயராசினா கொஞ்சம் ஒரு சென்டர் பாயிண்ட்டு, நடுநிலை தொலைவு, கொஞ்சம் வீட்டுக்கும் அது இடத்துக்கும் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். உபயராசியாக இருக்கிறதால கொஞ்சம் அடிக்கடி மாறி மாறி ட்ராவலாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இல்லை, ஆனால் வெளியூரில் இருக்கும். ஏன்னா மூணாம் பாவத்தில் தான் செவ்வாய் விழுந்திருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்னத்துடைய உபநட்சத்திரம் செவ்வாயாக இருக்கிறதால நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் முருகர் கோவில் வழிபாடு பண்ணிவிட்டு முருகர் கோவிலில் செவ்வாய்க்கிழமை நாள் போயிட்டு ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வேலை சார்ந்த வகையில் முயற்சி பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அவர் கேட்ட கேள்விக்கான பதில் பார்த்தாச்சுங்க. வேலை கிடைக்கும். அது நம்ம ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி நம்ம அந்த டைம் பீரியடில் வந்து வேலையை வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம இவருடைய பிரசனத்தை வந்து இங்கே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்.